Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் கார்த்திகை அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா சாஃப்டா மெத்து மெத்துன்னு ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியா வீட்டிலே பண்ணிடலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். கடையில எந்த பொருளுமே வாங்க வேணாம். ஒரு கப்பு பச்சரிசி 275 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுல்ல போட்டு தண்ணி ஊற்றி நல்லா 3 டைம் வாஷ் பண்ணிட்டு நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். தனியா அரிசி ஊறட்டும். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நல்லா நயமான வெல்லமா பார்த்து இடிச்சு அளந்து எடுத்துக்கோங்க. அதுல கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வெள்ளப்பாக கொதிக்க விட்டுடலாம். வடிகட்டின வெள்ளப்பாக தண்ணியில வச்சிடலாம். இப்போ அரிசி நல்லா ஊறி இருக்கு. அதை தண்ணி இல்லாம மிக்சி ஜார்ல போட்டுருவோம். அது கூடவே 5ல இருந்து 6 ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழம் உரிச்சு அதுல போட்டுப்போம். அரிசியில தண்ணி ஊத்தாம வாழைப்பழத்தை மட்டுமே போட்டு இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி வச்சிருக்க வெள்ளப்பாக இதுல ஊத்தி நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துங்க. நல்லா தோசை மாவு பதத்துல இருக்கணும். இந்த மாவை புளிக்க வைக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அப்படியே டைரக்டா செய்யலாம். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு மாவை எடுத்து நல்லா மிதமான சூட்ல இருக்கிற எண்ணெயில ஊத்திடலாம். இப்ப நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு பலூன் மாதிரி எழும்பி வருதுன்ட்டு. நீங்க கரண்டியை வச்சு லைட்டா எண்ணெய் இது போல ஊத்தும் போது நல்லா பலூன் மாதிரி பிளஃபியா வரும். அடுப்பு ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் மீடியம் ஃபிளேம்லயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொன்முருவலா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அப்பத்து கூட நீங்க சுக்கு பொடி, தேங்காய் திருவல், தேங்காய் பல்லு பல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாமே சாய்ஸ் தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒரு ஒரு அப்பமா ஊத்தி எடுத்துக்கோங்க. அப்பதான் நல்லா சௌகரியமா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க இது போல சின்ன சின்னதா ஊத்துனீங்கன்னா ஒன்னோட ஒன்னு ஒட்டும். இது போல பாரம்பரியமான கார்த்திகை தீப ரெசிபிலாம் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க மக்களே.